1 2 3 4 5. ஒரு ஒரு ஆசனா பண்ணும்போதும் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா ரிலாக்ஸேஷன் பண்ணணும், வார்ம் அப் பண்ணணும். உடம்புக்குள்ள ஒரு உத்தமன் இருக்கிறான், அந்த உத்தமனை நான் பாதுகாக்கணும். அந்த உத்தமன் யார் அப்படின்னு சொன்னா அதுதான் நம்முடைய ஆன்மா. என்னை இறைவன் நன்றாக படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அனைவருக்கும் இனிய வணக்கம். உள்ளொளி ஓகம் அறக்கட்டளை நிறுவனர் தலைவர் ச. கிருபானந்தன். 15 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஓகக்கலையில் இருக்கேன். இதை பற்றிய நிறைய ஆய்வுகள் இன்னைக்கு வந்து நிறைய துறை சார்ந்தவர்கள், ஐடி மற்ற துறை சார்ந்தவர்கள்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து இந்த ஓகக்கலைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. காரணம் என்னென்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள், இவையெல்லாம் அடிப்படை காரணமாக இருக்குது. இப்போ வந்து இந்த ஓகம் வந்து எந்த அளவுக்கு நம்முடைய தெய்வீகத்தோடு இணைத்து நாம் பேசலாம். ஏன்னா ஓகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அறிவியல் நோக்கில் பார்க்கலாம், தத்துவியல் நோக்கில் பார்க்கலாம். அதை வந்து நம்முடைய தெய்வீக அடிப்படையில் அதை எவ்வாறு இணைத்து நாம் சொல்லலாம். இதை பற்றி திருமூல திருமந்திர நிறைய அதை பற்றிய பாடல்கள் நிறைய இருக்குது. நாம் உடம்பை பத்திரமா வச்சுக்கணும். உடம்பு நல்லா இருந்தால் தான் இந்த ஆன்மா நல்லா இருக்கும்னு சொல்கிறார். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பினுள்ளே உத்தமன் கோவில் கொண்டான் என்று உடம்பினை யாம் இருந்து ஓம்புகின்றேனே என்று சொல்றார். உடம்பை வந்து நான் ஒரு கேவலமாக பார்த்தேன், அதை பற்றி நான் கவனிக்காமலே நான் இருந்துட்டேன். அதுக்கப்புறமா ஏதோ தெரியல ஒரு அறிவு எனக்கு தோணுச்சு, நான் சிறப்பாக அந்த உடம்பை வச்சுக்கணும்னு நினச்சேன். அப்போ தான் தெரிஞ்சது உடம்புக்குள்ளே ஒரு உத்தமன் இருக்கிறான், அந்த உத்தமனை நான் பாதுகாக்கணும் அந்த அப்படின்னு சொல்கிறார். அந்த உத்தமன் யார் அப்படின்னு சொன்னால் அதுதான் நம்முடைய ஆன்மா. அந்த ஆன்மாவும் அந்த உடலும் நம்முடைய அந்த மனம், அந்த எண்ணம், இதெல்லாம் ஒன்றிணையும் போது தான் அந்த ஓகம்ங்கிற அந்த கலை நம்ம வந்து வெளிப்படுது. ஆயக்கலைகள் 64ன்னு சொல்லுவாங்க, அதில் ஓகக்கலையும் ஒன்று. இது வந்து பாரம்பரியத்திலே நம்முடைய தமிழர்களால் போற்றுவிக்கப்பட்ட ஒரு கலை என்றே சொல்லலாம். இன்னைக்கு நம்ம வந்து 200 ஆண்டுகளா 300 ஆண்டுகளான விழிப்புணர்வு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் 7000 ஆண்டுகளுக்கு முன்பாக, சுமார் 7000 ஆண்டுகளுக்கு முன்பாக தொல்காப்பியத்திலே இதற்கான குறிப்புகள் இருக்கு ஓகக்கலை பற்றி. நம்ம இப்போ ஓகம் ஓகம்னு சொல்றோமே, இப்போ நம்ம நடைமுறையில் என்ன சொல்றோம்? யோகம் அப்படின்னு சொல்றோம். யோக் என்கிற சமஸ்கிருத சொல், ஒன்றிணைதல், அதைத்தான் தமிழ்ல ஓகம் என்று சொல்கிறோம். இது வந்து எதற்காக நாம வந்து தெய்வீகத்தன்மையோடு இணைக்கணும்? இன்னைக்கு வந்து தெய்வீகத்தன்மைங்கிறது அவசியமானது. எல்லாருக்குமே வந்து குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது வேற ஏதோ ஒரு காரணங்கள், உடல் உபாதைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, கோவிலுக்கு போனால் நல்லாயிருக்கும், கடவுள் வழிபாடு செய்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த ஓகத்தோட தொடர்புடையது. நம்முடைய சித்தர்கள் வந்து அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. எடுத்த உடனே எல்லாராலும் வழிபாடு செய்ய முடியாது. அந்த வழிபாட்டு முறையை பிரிச்சிருக்காங்க. அடிப்படையில் பக்தி யோகம்னு சொல்கிறாங்க. யோகத்தை வந்து பக்தி யோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பக்தி அப்படின்னு சொல்லும்போது வழிபாட்டு முறையை தான் குறிக்குது. பக்தி என்பது அவங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல வழிபாடு செய்யலாம். ஆனால் அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பக்தி செய்யும் போது இது வேணும் அது வேணும்னு கேட்கக்கூடாதான். நாம் செய்யணும் அந்த பக்தி. இறைவனுக்கே தெரியும் நாம் என்ன நினைக்கிறோமோ அது அவர் செய்வார். ஆனால் பக்தி செலுத்தணும், எதிர்பார்ப்பில்லாமல் பக்தி செலுத்தணும். அது பேர் தான் பக்தி யோகம். பஜன் பண்ணணும். திருமூலரே சொல்றாரு, நிறைய நீங்க வழிபாடெல்லாம் பண்றீங்க, அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு கேட்கிறார் திருமூலர். அதனால நம்ம வழிபாடு செய்யறதுல எந்த விதமான குறைபாடும் இல்லை. அந்த வழிபாட்டை கூட ஆடம்பரமா பண்ணணும்னு சொல்லவே இல்லை. ஒரு திருமந்திரம் இருக்கிறது, யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இது வந்து திருமந்திரம். இந்த பாடல் அற்புதமான பாடல். இது அனைவருக்கும் பொருந்தக்கூடிய பாடல். எல்லாரும் பக்தியில இருக்கணும்னு நினைக்கிறாங்க. பக்திக்காக விரதம் இருக்கிறார்கள், காடு மலை தேடி அலையிறாங்க, கடவுள் வழிபாட்டை ரொம்ப அற்புதமாக செய்கிறாங்க. ஆனால் அவ்வளோலாம் கடினப்பட்டு செய்ய வேண்டாம். எப்படி செஞ்சால் நல்லா இருக்கும் பக்தியை? யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை. வீட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு அறை தான் இருக்குது. அந்த அறைக்குள்ளே தான் ஒரு பூஜைன்னு நம்ம நடத்துகிறோம். ஒரு சின்ன ஒரு படத்தை வைத்துக்கொண்டு பூஜை செய்கிறோம். அதுக்கு பெரிய இடம் இல்லை நமக்கு, பரவாயில்ல. வீட்டில் வெத்தலை கொடி இருக்கிறது. அந்த வெத்தலை கொடி, 2 வெத்தலை கொடி இருந்தால் போதுமானது. நமக்கு என்ன கிடைக்குது அதான் பச்சிலைன்னு சொல்கிறார். அந்த பச்சிலையை வழிபாடாக செய்யலான்ற. யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை. அவர் வந்து ஆடம்பரம் எதிர்பார்க்கல, இறைவன் ஆடம்பரத்தை எதிர்பார்க்கவில்லை. நமக்கு எந்த வசதி இருக்கோ அந்த வசதிக்கேற்றார் போல அதை நாம் செய்யணும். யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பசுவிற்கு நிறைய பசு தானம் சொல்றாங்க. பசு தானம் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய பசுவிற்கு நிறைய உணவு அளித்தல். இப்போ கூட நம்ம சென்னை சுற்றி இருக்கிற இடங்கள் கிராமம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சென்னை சுற்றி பல கிராமங்கள் இருக்கு. எங்கே பார்த்தாலும் பசு மாடுகளை பார்க்க முடியும், காளை மாடை பார்க்க முடியும். எந்த மாடை பார்த்தாலும் பசு என்று சொன்னால் வெறும் பசு மட்டும் அவர் சொல்லலை. பசுக்கு இன்னொரு பொருள் இருக்கு, உயிரினங்கள்னு அர்த்தம். யாவருக்குமாம் பசுவிற்கு என்று சொல்லும்போது எல்லா உயிரினங்களும், பசு மட்டும் அல்ல, பசு என்கிற தனி பொருள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பசு என்றால் இன்னொரு பொருள் என்ன?
உயிரினங்கள் அப்படின்னு இன்னொரு பொருள் இருக்கு. அப்போ பசு என்று பொருள் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது உயிர்கள் அனைத்திற்குமே வாய் உரை என்று சொல்கிறார். வாய்னா என்ன? வாய்க்கு உணவு. உரை அப்படிங்கிற வார்த்தை வல்லினரா, வாய் உரை, வாய்க்கு உணவு அளித்தல். இப்போ நிறைய நாய்கள் நம்ம பார்க்குறோம், சில பேர் பார்க்குறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, காலை மாலை இரு வேளையில் என்ன பண்ணுவாங்க, சமைச்ச சாப்பாட்டை அங்கங்கே இருக்கக்கூடிய தெருநாய்களுக்கு உணவிடுவாங்க. அது மாதிரிலாம் செய்கிறாங்க, பார்த்துருக்கோம். பூனைகளுக்கு உணவிடுவாங்க. காக்காக்கு வந்து அமாவாசை, கிருத்திகை, தை, இது ஏதோ ஒரு மாதம், ஏதோ ஒரு கிழமையில ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம பண்ணுவோம். ஆனால் எல்லா காலங்கள்லையும் நம்ம என்ன பண்ணணும், உணவிடணும். அதுக்கு ஒரு கால நேரம்லாம் வச்சுக்க வேண்டாம் அப்படின்றாரு. அதனால தான் யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, அதை வலியுறுத்துறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. இப்படியெல்லாம் நம்ம வழிபாடு பண்றோம். மூணாவது வழிபாடு என்னன்னா, நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம், நமக்கு அறிவிப்பே இல்லாமல் ஒருத்தங்க வந்துடுறாங்க, ஒரு கெஸ்ட் வந்துடுறாங்க, விருந்தாளி வந்துடுறாங்க, வரவேற்கிறோம், சாப்பிட்றீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் போதும். சாப்பிட்றாங்களோ இல்லையோ, ஆனால் அவங்களுக்கு கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்சது, நம்ம என்ன சாப்பிட்ருக்கோமோ அந்த சாப்பாடை தான் கொடுக்க போகிறோம். அப்போது பகிர்தல், சாப்பிடுவதை பகிர்தல், அந்த ஒரு பழக்கத்தை வச்சுக்கிறது கூட வழிபாடு தான். பாருங்க, வழிபாட்டை எவ்வளவு வித்தியாசமா சொல்றாரு பாருங்க. மூணாவது அடியில யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி என்று சொல்கிறார். நம்ம நிறைய கொடுக்க வேண்டாம், நம்ம சாப்பாட்டுல ஒரு பகுதியை கொடுக்க போறோம். இதுக்காக இருக்காங்க ஸ்பெஷலாக செய்ய போறது இல்லை, சிறப்பான ஒரு சாப்பாடெல்லாம் செய்ய வேண்டாம், இருக்கிற சாப்பாட்டை பகிர்ந்து கொடுக்கிறது மூன்றாவது அடியில சொல்றார். நான்காவது அடியில பார்த்தீங்கன்னா, யாருக்குமாம் இதெல்லாம் முடியல, நம்மளால எதுவுமே செய்ய முடியல, இறைவனுக்கு வழிபாடு செய்ய முடியல, நேரம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுவை பார்க்கவே முடியல, அல்லது நாயோ பூனையோ நம்மளால உணவிடுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கு. சரி, வந்த விருந்தாளிக்கு உணவிடலான்னு பார்த்தா விருந்தாளி வர்ற அளவுக்கெல்லாம் ஒன்றும் நிலைப்பாடு இல்லை, எல்லாரும் வெவ்வேறு ஊர்ல இருக்காங்க. அப்படி இருந்தாலும் கூட நல்ல வார்த்தையை சொல்லுங்க. யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே என்று சொல்கிறார். மற்றவங்களுக்கு நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்லா இருங்க, வாழ்க்கையில முன்னேறுங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா கேளுங்க, அல்லது உதவி செய்யறவங்களுக்கு வழிகாட்டுங்க. நாம உதவி செய்யணும்னு அவசியம் இல்லை, மற்றவங்களுக்கு வழிகாட்டலாம். இவை எல்லாமே வழிபாட்டு முறைகள் தான். வித்தியாசமா சொல்றாரு பாருங்க, திருமூலர் திருமந்திரத்துல தான் வழிபாட்டு முறை வித்தியாசமா சொல்றாங்க. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வதுதான் வழிபாடுன்னு நினைக்கிறோம். ஓகத்துல வந்து இந்த 4 வழிபாட்டு முறைகளை தான் நம்ம வந்து திருமூலர் திருமந்திரத்துல வலியுறுத்துகிறார். எதுக்கு இதை சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த வழிபாட்டு முறைகளை நம்முடைய பாரம்பரியத்திலே பின்பற்றினால் நாம வந்து மகிழ்ச்சியா இருக்கலாம். இது வந்து பக்தி யோகத்தை குறிக்கிறது. வாழ்க வளமுடன்.